அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் லன்ச் என்னென்னு பார்க்கலாமா? பிள்ளைங்களுக்கு என்ன தான் பீட்ரூட் பொரியல் வச்சு கொடுத்தாலுமே பிள்ளைங்களுடைய லன்ச் பாக்ஸு ஈவினிங் ரிட்டன் வரும்போது அப்படி பீட்ரூட் பொரியலும் ரிட்டன் வந்துடுது. இதனாலேயே நான் பெரும்பாலும் பீட்ரூட் வாங்கியிருந்தோம்னா பீட்ரூட் சாதம்னாக்கா செஞ்சு கொடுத்துருவேன். சாதம் மட்டும்தான் ரெட் கலரில் இருக்கும், வேறு ஒன்றும் கலக்கலப்பா அப்படின்னு சொல்லிடுவேன். ரெட் கலர் சாதம்னு சொன்னோன்னே பிள்ளைங்க வந்து சாப்பிட்ருவாங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வந்து தொட்டுக்கிறதுக்கு வச்சுட்டோம்னா டிஃபன் பாக்ஸ் வந்து கண்டிப்பாக எம்டியாக தான் வரும். அவங்களுக்கு பிடிச்ச ஃப்ரெஞ்ச் ஃப்ரை எனக்கா ரெடி பண்ணி கொடுத்தாச்சு. மிளகு உப்பு போட்டு ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து எப்போவுமே சேமியா வந்து இஞ்சி வெள்ளைப்பூண்டு பேஸ்ட் போட்டு தான் ரெடி பண்ணி கொடுப்பேன். அவங்களுக்கு வந்து நார்மலாக அந்த மாதிரி இடியாப்பம் மாதிரி போட்டு சீனி போட்டு சாப்பிட்றது பிடிக்காது. இன்றைக்கி தான் வந்து செஞ்சு கொடுத்தேன். ரொம்பவே பயந்தேன், என்ன செய்ய போகிறாங்க, நான் காலையில் வந்து சாப்பிடுதாங்களா என்னென்னு பார்த்தேன். ஆனால் அவங்க சாப்பிட்டு அல்ஹம்துலில்லாஹ் ஸ்கூல் கிளம்பி போயிட்டாங்க. இது நைட் எடுத்த விளாக்கு. நான் இன்றைக்கி தான் வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். என் பொண்ணுக்கு வந்து கோதுமை தோசை சுட போனேன். அப்போது துவையல் அரைக்கலான்னு பார்க்கும்போது ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை இருந்துச்சு. ஒரு 2 நெக்கு கருவேப்பிலை, தேங்காய், பொரிகடலை, வெள்ளைப்பூடு, பச்சை மிளகா, உப்பு, அதுக்கப்புறம் 2 நெக்கு கருவேப்பிலை, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்து அரைச்சிட்டோம்னா பிள்ளைங்களுக்கு துவையல் வந்து ரொம்ப பிடிக்கும். அதோடு அந்த ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை நம்ம சேர்த்து கொடுக்கும்போது ஃபுட்டு வந்து வேஸ்ட் பண்ண மாட்டாங்க, அப்படியே உள்ளே வந்து சாப்பிட்ருவாங்க. கருவேப்பில்ல இருக்கக்கூடிய பெனிஃபிட் வந்து நான் சொல்லி உங்களுக்கு தெரிய போகிறதே கிடையாது. லாஸ்ட்டாக தாளித்து ஊற்றுனாலும் கருவேப்பிலை வந்து என்னமோ குப்பைக்கு தான் போகுது. இந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ணி கொடுத்தோம்னா பிள்ளைங்களோட உடம்போடு சேரும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள்.